சூப்பரான டேஸ்டான கோயம்புத்தூரோட ஃபேமஸான அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். சுட சுட சாதத்துக்கு இந்த மாதிரி அப்பளம்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ ஒரு கிளாஸ் ரைஸ், அரை கிளாஸ் பருப்பு, இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கர்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, வெந்தயம், பட்டை மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், மிளகு, ஜீரகம், ப கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டுட்டு இது கூட மஞ்சத்தூள், காரத்தூள், மல்லித்தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வச்சிருக்கிற தக்காளியும் இது கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட போதுமான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வச்சிருக்கிற ரைஸை இது கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு போதுமான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். குக்கரை மூடுற சமயத்துல கொஞ்சம் தேங்காவை மேலே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம குக்கரை திறந்து பார்த்தோம் அப்படின்னா சாப்பாடு நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இது கூட கொத்தமல்லி இலையும் நெய் ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றி இறக்குனீங்கன்னா கம கமன்னு ஒரு சூப்பரான அரிசி பருப்பு சாதம் ரெடி.